Hi friends, welcome back our channel lifestyle of VelPriya. இப்போ தான் என் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை டிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நான் வந்து டெய்லி வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிற அந்த பாத்திரத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 மந்த்தாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது வந்து பிராண்டடுங்க, ப்ரெஸ்டீஜ் பிராண்டுங்க. பார்த்திங்கன்னா ஹெவி வெயிட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. ட்ரைப்ளை கடாய்ங்க. இந்த கடாய் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து நம்ம பொரியல் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது பொரிச்சுக்கலாம், அந்த மாதிரி வந்து பண்ணிக்கலாம். இதோட கண்ணாடி லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஸ்ட்ராங்காகவும் நல்ல க்ரிப்பாகவும் இருக்குங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம குழம்பு வச்சுக்கலாம், அப்புறம் கொஞ்சமாக சாப்பாடு கூட வச்சுக்கலாம். இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா கண்ணாடி லிட்டு தாங்க கொடுத்துருக்காங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ட்ரைப்ளை தாங்க. நான் வந்து ப்ரெஸ்டீஜ் ஷோரூம்லேயே போய் பார்த்து வாங்கினோங்க. தீபாவளி டைமில் வந்து நாங்கள் போய் வாங்கிட்டு வந்தோங்க. அதுக்கப்புறம் பாருங்கங்க, இதுவும் பாருங்கங்க நல்ல ஹெவி வெயிட்டாக இருக்கும். இதுவும் வந்து நல்ல க்ரிப்பாகவும் கொடுத்துருப்பாங்கங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வந்து அன்றாட வாழ்க்கையில் வந்து குக்கர் வந்து ரொம்ப வந்து மெயினாக வந்து தேவைங்க. ஏன்னா நான் வந்து பார்த்திங்கன்னா பழைய குக்கர்லாம் வச்சுருந்தாங்க. அந்த குக்கர்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் அடி பிடிக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சரியாக விசில் வர மாட்டேங்குது. அடுத்தது லப்பர் வந்து சரியில்லை. இந்த மாதிரி வந்து நிறைய கம்ப்ளைண்ட் வந்துட்டுருக்குங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா அதனால் ப்ரெஸ்டீஜில் வந்து நம்ம வந்து நல்ல பிராண்டடாக வாங்கணும்னு சொல்லி இது வாங்கினாங்க. இது வந்து 3 லிட்டருங்க. இதோட லிட்டெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா ஹெவியாகவும் இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து லீக்கேஜ் வந்து ஆகிறதே இல்லைங்க. நம்ம வந்து பருப்பெல்லாம் வச்சோம்னா லீக் ஆகும் பார்த்திங்கன்னா, அந்த மாதிரி வந்து இது ஆகிறதே இல்லைங்க. நான் ஒரு 6 மந்த்தாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன், நல்லாவே இருக்குங்க. அப்புறம் இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா அடி பிடிக்கிறது அந்த மாதிரிலாம் வந்து இருக்கிறது இல்லைங்க. இதில் வந்து விசிலும் வந்து இப்போ வரையும் எந்த கம்ப்ளைண்ட்டும் வரல, இது நல்லா யூஸ் ஆகிட்டு இருக்குங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து பருப்பு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்மால் ஃபேமிலியாக இருந்தாங்கன்னா கொஞ்சமாக வந்து ரைஸ் கூட வச்சுக்கலாங்க. இது வந்து நல்லா யூஸ் ஆகுதுங்க. நீங்கள் வந்து நார்மல் குக்கர் யூஸ் பண்ணுறீங்களா இல்லை பிராண்டட் குக்கர் யூஸ் பண்ணுறீங்களான்னு கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கங்க. இது வந்து நல்ல க்ரிப்பாகவும் நல்ல யூஸாகவும் இருக்குங்க. நம்ம வந்து ஒன் டைம் வந்து வாங்கிட்டோம்னா பிராண்டடு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு லைஃப் வந்து ரொம்ப நல்லா வருங்க. அதனால் வந்து நம்ம வந்து நார்மலாக யூஸ் பண்ணுறத விட பிராண்டட் யூஸ் பண்ணோம்னா நமக்கு வந்து நல்ல ஒரு யூஸாக இருக்குங்க. கண்டிப்பாக வந்து நீங்களும் வந்து பிராண்டடாக வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கங்க. உங்களுக்கு நல்ல பெனிஃபிட்டாக இருக்குங்க. நான் ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தீபாவளியில் தான் வாங்கினாங்க. ரொம்ப யூஸாக இருக்குங்க. அடுத்தது இந்த குக்கர் பாருங்கங்க. இந்த லிட்டும் பார்த்திங்கன்னா நல்லாவே ஹெவியாக இருக்குங்க. நம்ம நான்வெஜ்ஜெல்லாம் செஞ்சோம்னா இதில் வந்து நம்ம வந்து செஞ்சுக்கலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 5 லிட்டருங்க. இதோட விசிலும் அப்படி தாங்க இருக்குது. நார்மல் மாடலும் இருக்குது. நான் வந்து சரி நம்ம நார்மல் மாடல் யூஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி வித்தியாசமாக யூஸ் பண்ணலான்னு சொல்லி தான் சரின்னு சொல்லி இந்த மாடல் வந்து நாங்கள் சூஸ் பண்ணோங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா எந்த கம்ப்ளைண்ட்டுமே இப்போ வரையும் வரலங்க. அந்த ஹேண்டில்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல க்ரிப்பாகவும் நல்ல இதாகவும் இருக்குங்க. இப்போ வரையும் நாங்கள் வந்து ரெகுலர் பேஸில் வந்து யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கோங்க. எல்லாமே நான் ஓனாக வாங்கி யூஸ் பண்ணி பார்த்ததுனால தான் உங்கள்கிட்ட வந்து சொல்கிறேங்க. நீங்கள் எந்த பிராண்டட் தான் வாங்கணும்னு நான் சொல்லலைங்க. உங்களுக்கு எந்த பிராண்டட் பிடிச்சிருக்கோ அந்த பிராண்டட் கூட வாங்கலாங்க. இந்த பிராண்டோட ஐட்டம்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா ஹெவியாகவும் நல்ல இதாகவும் கொடுத்துருக்காங்கங்க. உங்களுக்கு இதை பற்றி டவுட்ஸ் ஏதாவது வேணும்னா நீங்கள் பக்கத்தில் இருக்கிற ப்ரெஸ்டீஜ் ஷோரூமுக்கு போனீங்கன்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேணுங்கிறது எல்லாமே வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்கங்க. அவங்க சொல்கிறத வச்சு உங்களுக்கு எது யூஸாக இருக்கும், உங்களுக்கு வந்து எது பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து பார்த்து வாங்கிக்கலாங்க. நாங்களும் வந்து அப்படி தாங்க போய் ஃபஸ்ட் டைமாக போய் பார்த்து அவங்ககிட்ட கேட்டு வந்து வாங்கினாங்க. அடுத்தது இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து சில்வர் பாத்திரம் தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்காருக்கு வடித்த சாப்பாடு தான் பிடிக்குங்க. அதனால் வந்து வீட்டில் வந்து வடிச்சு தாங்க நாங்கள் வந்து சாப்பாடு செய்வோம். அதுக்காக அது யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிற பாத்திரங்க. இந்த இதுவுமே பாருங்கள், கிளாஸ் லிட்லாம் நல்லா ஹெவியாகவும் இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த குக்கர் ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து நல்லா இருக்குங்க. ஏதாவது ஒரு டவுட்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நான் வந்து உங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ணுறேங்க. ஏன்னா நான் இது இப்போ வரையும் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேங்க. இதில் வந்து எந்த கம்ப்ளைண்ட்டுமே வரலங்க. நல்லா வந்து யூஸ் ஆகிட்டு இருக்குங்க. எனக்கு வந்து ரெகுலர் யூஸில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க.
நான் முன்னெல்லாம் அலுமினியம் தாங்க யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் சரி நம்ம சில்வரில் யூஸ் பண்ணலாம், அதுவும் வந்து ட்ரைப்ளையில் யூஸ் பண்ணலாம், பிராண்டடாக யூஸ் பண்ணலாம்னு சொல்லி தாங்க இதெல்லாம் வந்து வாங்கி யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதுதான் பாருங்கங்க நான் முன்னே யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன் இந்த குக்கருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சில டைம் வந்து விசில் வராது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லப்பர் வந்து ஒர்க் ஆகாது. அப்புறம் எத்தனை லப்பர் மாற்றினாலும் அது வந்து சரியாகாதுங்க. ஒரு டைம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் நல்ல வேளை அடுப்பு பக்கத்தில் இல்லை, அதோட மூடியே வந்து ஓப்பன் ஆகிருச்சுங்க ஆனில் இருக்கிறப்ப. அதனால் நம்ம சமைக்கிறப்ப ரொம்ப கேர்ஃபுல்லாகவும் ரொம்ப கவனமாகவும் ஹேண்டில் பண்ணுங்க.
வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் என் சேனலை லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.